Welcome to Magi Manjal. இன்றைக்கி எறா தொக்கு தான் பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் எறாவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் மஞ்சத்தூள் போட்டு. அப்புறம் மிளகாய்த்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம், அப்புறம் மிளகுத்தூள், பெருங்காயம். இவ்வளோ தான் எறா தொக்கு செய்கிறதுக்கு தேவைப்படும். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் தொக்கு வந்து அதிகமாக வேணுன்றதுனால வெங்காயம் அதிகமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு தொக்கு கம்மியாக வேணும்னா வெங்காயத்தை குறைச்சிக்கோங்க. நான் அஞ்சு வெங்காயமும் மூணு தக்காளியும் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பச்சை மிளகா வெட்டுறப்ப உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேன். பச்சை மிளகாவை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை மிளகாத்தூளும் நான் சேர்க்க போகிறேன்றதுனால விதையை எடுத்துட்டேன். முதல்ல கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம். கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே ஜீரகமும் போட்டுருக்குங்க. வெந்தயத்தை போட்ட உடனேயே பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வெந்தயம் தீயக்கூடாது, தீஞ்சதுன்னா கசக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக போடுங்க, அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு வதக்குறப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டோம்னு ஈஸியாக வெங்காயம் வதங்கிடும். நல்லா வதக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதக்கின உடனே தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும் வெங்காயமும் தக்காளியும். அதுக்காக தான் உப்பு சேர்க்கறது. நல்லா வதங்கின உடனே வெங்காயமும் தக்காளியும் ஒன்று சேர்ந்து நல்லா வதக்கணும். இதுக்கு எண்ணெய் நிறைய ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும், தொக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் மிளகாத்தூள் வந்து அஞ்சு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவங்கவுங்க மிளகாத்தூளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்ட அப்புறம் நான் வந்து அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா இறால வந்து போடுறப்ப தண்ணி வரும். அதனால் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க.
மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எறாவை போட்டுருங்க. எறாவை போட்டு நல்லா கலருங்க. கிளறி விட்டுட்டு மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. எறா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் மிளகாத்தூள் உப்பு எல்லாம் அதில் நல்லா சேரும். எறா வெந்துருச்சுன்னு நமக்கு எப்படி தெரியும்னா சுருண்டுடும். எறா வந்து சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும். அப்போ எறா வெந்துருச்சுன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி தொக்கில் வந்து எண்ணெய் வந்து வெளியில் வரும். நான் இப்போ எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நிறைய சேர்த்துருந்தோம்னா அப்படியே மேலே ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அப்போ எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நமக்கு தெரியும். இந்த எறா தொக்கு ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து சந்தோஷமாக இருங்க. நான் இந்த எறாவை ரசத்துக்கும் மீன் குழம்புக்கும் சேர்த்து சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. உங்களுக்கு எறா தொக்கு இல்லாமல் குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூட அவரைக்காய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காய் எறா குழம்பும் சூப்பராக இருக்கும். இந்த எறா தொக்கில் அவரைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். குழம்பை விட அவரைக்காய் எறா தொக்குக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். சிலருக்கு அந்த பூண்டு பிடிக்காதுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. எறா வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்குலாம் வெந்துடும். நீங்கள் வேணால் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு வேக வைங்க. கடைசியில் கொத்தமல்லியை தூவிட்டு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். Thank you.